Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழை இலையில் சாப்பிட்றதுனால ஏற்படுற நன்மைகளை பற்றியும், வாழை இலையில் வச்சு வேறு என்னென்ன மருத்துவங்கள் செய்ய முடியும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வாழை இலையில் சாப்பிட்றதுனால இளநரை வராமல் நீண்ட நாட்களுக்கு முடி கருப்பாகவே இருக்கும். தீக்காயம் ஏற்பட்டவங்களை வாழை இலை மீது தான் படுக்க வைக்கணும். அப்போ தான் அந்த தீக்காயம் ஏற்பட்டதோட சூட்டோட தாக்கம் குறையும். சாப்பாடு வாழை இலையில் பேக்கிங் செய்கிறதுனால ரொம்ப நேரம் கெடாமலும் மணமாகவும் இருக்கும். பச்சிளம் குழந்தைங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக நல்லெண்ணெயை பூசி சூரிய வெயில் படுற இடத்துல கீழே வாழலையை விரித்து அது மேலே குழந்தைங்களை படுக்க வச்சு திரும்பவும் அவங்க மேலே வாழலையை போட்டு மூடி வைக்கும்போது சூரிய ஒளியிலேருந்து பெறப்படுற விட்டமின் டியும் இலையிலிருந்து பெறப்படுற குளுமையும் குழந்தைங்கள நேரடியாக போய் சேரும். அது குழந்தைங்களுக்கு சரும நோயிலிருந்து பாதுகாப்பு தரும். காயம் ஏற்பட்டவங்களுக்கும் தோலில் புண்ணு இருக்கவங்களுக்கும் தேங்காய் எண்ணெயை ஒரு துணியில் நனைச்சி அந்த புண்ணோ காயம் இருக்க இடத்துலையோ தடவிட்டு வாழை இலையை அது மேலே வச்சு கட்டு மாதிரி கட்டி வரும்போது புண்களும் காயங்களும் சீக்கிரமாக குணமாகும். சின்னம்மை படுக்கை புண் வந்தவங்களுக்கு வாழை இலையில் தேனை தடவி தினமும் கொஞ்சம் நேரம் படுக்க வச்சுட்டு வரும்போது சீக்கிரமாகவே குணமாகும். சொரியாசிஸ், தோல் அலர்ஜி, கொப்பளங்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல வாழை இலையை கட்டி வைக்கணும். அப்படி பண்ணும்போது சீக்கிரமே இதுவும் குணமாக ஆரம்பிக்கும். வாழை மரத்தில் உள்ள குருத்தை கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு தண்ணி தேங்குற அளவுக்கு கிளறிக்கணும். சீரகம் கொஞ்சமாக போட்டு சின்ன வாழை இலையால் அதை கிளறின இடத்த மூடி வச்சிடணும். அந்த தண்ணி நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை குடிக்கும்போது பேதி, வயிற்று வலி எல்லாமே சரியாகும். தலைவாழை இலைன்னு சொன்னதுமே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது விருந்து தான். அசைவ உணவாக இருந்தாலும் சரி, சைவ உணவாக இருந்தாலும் சரி, இலையில தான் கண்டிப்பாக விருந்து நடக்கும். நம் முன்னோர்கள் வகுத்துள்ள முறைப்படி நாம் உணவு உண்டு வேலை செய்தாலே நிச்சயம் நோயின்றி வாழலாம். நன்றி.